நான் ஆசீர்வாதமானவன், ஆரோக்கியமானவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன்.
ஆசீர்வாதமானவன், ஆரோக்கியமானவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன். நான் என்னுடைய பழைய நிலைமையில இருந்துவிட போவதில்லை.
நான் இந்த பழைய நிலைமையிலிருந்து விட போவதில்லை.
இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென். நாம் பரிசுத்த ஆவியானவரை பத்தி நம்ம படிச்சுட்டு வரோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் ஐம்பத் இருபத்தி அஞ்சாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். லூக்கா இரண்டாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனம் வாசிக்கிறேன். வாசி முடிச்சதுக்கு அப்புறம் கேள்வி கேட்பேன். கொஞ்சம் தயவு செய்து கவனிக்கும்படி உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாசிக்கலாமா? அப்போது சிமியோன் என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவன் நீதியும் தேவபக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான். அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காணும் முன்னே மரணம் அடைய மாட்டாய் என்று பரிசுத்த ஆவியினாலே அவனுக்கு அறிவிக்கப்பட்டும் இருந்தது. அவன் ஆவியின் ஏவுதலினால் தேவாலயத்திலே வந்திருந்தான். இயேசு என்னும் பிள்ளைக்காக நியாயப்பிரமாண முறையின்படி செய்வதற்கு தாய் தகப்பன்மார் அவரை உள்ளே கொண்டு வருகையில் அவன் அவரை தன் கைகளில் ஏந்தி கொண்டு தேவனை ஸ்தோத்தரித்து, ஆண்டவரே, உமது வார்த்தையின்படியே உமது அடியேனை இப்பொழுது சமாதானத்தோடு போக விடுகிறீர். புற ஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் இந்த ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் தேவரீர் சகல ஜனங்களுக்கு முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய ரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான். ஹல்லேலூயா, ஆமென். சிமியோன் மேல பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். நல்லா கவனிச்சு பார்த்தா பரிசுத்த ஆவி இருந்ததுன்னு போடல, இருந்ததுன்னா ஏதோ ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு போட்டிருக்கும். ஆனா என்ன போட்டிருக்கு? பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். அவர் வந்து ஒரு நபர், ஒரு ஆள், ஏதோ ஒரு ஆவி, ஏதோ ஒரு சக்தி, லபலபன் கத்துறது, அந்நிய பாஷை, அந்நிய பாஷை பரிசுத்த ஆவியானவர் கிடையாது. பரிசுத்த ஆவியானவருடைய பல பரிசுல ஒரு பரிசு தான் அபிஷேகம், இந்த வரங்கள்லாம். பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். இந்த பரிசுத்த ஆவியானவர் சிமியோன் மேல இருந்ததுனால இந்த சிமியோன் பரிசுத்தாவியினால நடத்தப்பட்டார். பரிசுத்தாவியின் கீழ்ப்படிந்து அவர் நடந்ததுனால அவர் வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லை, ஆக்கினை தீர்ப்பு இல்லை. எருசலேம் எங்க இருக்கிறார் அவரு? எருசலேம்ல இருக்கிறார். எருசலேம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப மத கலவரம் நடக்கிற இடம். அடிமைத்தனத்துல இருக்கிறாங்க இஸ்ரவேல ஜனங்கள், ரோமருடைய அடிமைத்தனத்துல இருக்கிறாங்க. ஆனா இவரு மாதம்மாவையும் யோசேப்பையும் ஆசீர்வதிக்கிறார்னா அப்ப இவர் யார்? இவரு சின்ன பையன், வாலிப பையன் கிடையாது, நல்ல வயசானவர். வயசானவர் உயிரோடு இருக்கிறார். எங்க? எருசலேம் மத கலவரம் நடக்கிற இடத்துல, பிரச்சனை நிரம்பின இடத்துல. இவரை இஸ்ரே ரோமர்கள் இவரை வெட்டி போட்டாலும், ஒரு சின்ன தப்பு பண்ணாலும், இவரை கொலை பண்ணாலும் கேட்க யாரும் கேட்க முடியாது. ஏன்னா ஆட்சி யாருடைய ஆட்சி? ரோமருடைய ஆட்சி. இவர் எப்பயோ சாக வேண்டிய, என்ன எப்படி வேணா சாகடிச்சிருக்கலாம், எப்படி வேணா அவர் தண்டிச்சிருக்கலாம். ஆனா அவர் எந்த தண்டனை இல்லாம, எந்த ஆபத்தும் இல்லாம, எந்த பிரச்சனையும் இல்லாம வயசான வரைக்கும் நீண்ட ஆயுளோடு நல்ல ஆசீர்வாதமா இருந்த காரணம் பரிசுத்த ஆவியானவர் அவரோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. நம்ம பரிசுத்த ஆவியார் நம்ம மேல இருந்தா, நம்மோடு இருந்தா ஆண்டவர் நீங்களும் நானும் எப்பேற்பட்ட ஆபத்து நிரம்பின இருந்தாலும் நல்ல ஆரோக்கியம் நம்மளால வாழ முடியும். ஹல்லேலூயா. நல்ல நீண்ட ஆயுளோட வாழ முடியும், நல்ல ஆசீர்வாதமா வாழ முடியும், எந்த ஆபத்து இல்லாம வாழ முடியும். எந்த ரோமர்களும் எந்த அதிகாரமும் இந்த சிமியோனை தொடவே முடியல. காரணம், கர்த்தருடைய ஆவியானவர் அவரோடு இருந்தார். டேவிட் என்கிற மனுஷன் ஆப்பிரிக்கா தேசத்துக்கு ஊழியம் பண்ண போன போது மொழி தெரியாது, அந்த கலாச்சாரம் தெரியாது. அங்க போன போது எவ்வளவு எத்தனையோ பேர் அவரை அடிச்சாங்க. அங்க போய் ஆண்டவரை பத்தி சொல்லும் போது எவ்வளவு அடி, எவ்வளவு உதை, எவ்வளவு சிறையிருப்பு, பலவிதமான உபத்திரவம், அவமானம் அவர் வாழ்க்கையில நிரம்பி இருந்தது. ஆனா அவர் ஆவியானவரோடு நெருங்கி நல்லா ஜெபம் பண்ணி வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அந்த ஆப்பிரிக்க தலை, அந்த ஆப்பிரிக்க நாட்டுடைய தலைவரை அவரை கூப்பிட்டு, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, நான் உங்களை பாதுகாக்கிறேன்னு சொல்லி அவரோடு கூட அவருக்கு ஒரு கிரேப் ஜூஸை கொடுத்து தான் விரல்ல இருக்கிற ரத்தத்தை கொஞ்சம் கிழிச்சு அதுல விட்டு அவர் குடிச்சு அந்த டேவிட் ஐயா கொடுத்து, நீங்களும் குடிங்க, நான் உங்க கூட ரத்த உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன். அவருடைய கோலை கையில கொடுத்து இனிமே இதை வச்சு நீங்க போய் ஊழியம் பண்ணுங்க, ஒருத்தர் உங்களை தொட மாட்டாங்க. ராஜாவுடைய கோல் இவர் கூட இருக்குது, ராஜா இவருடைய ராஜாவோட அதிகாரம் இவர்கிட்ட இருக்குது. அப்ப இவர் சொல்ற இயேசப்பாவை வாயை மூட்டு கேட்கணும்னு சொல்லி அந்த தேசத்துல போய் ஊழியம் பண்ணும்படி வச்சா எந்த ஆபத்தும் அதன் பிறகு வரவே இல்லை. ஹல்லேலூயா. அப்ப நீங்களும் நான் எப்பேற்பட்ட பொல்லாத இடத்துல இருக்கலாம், எப்பேற்பட்ட கொடுமையான இடத்துல இருக்கலாம், ஆனா ஆவியானவரால நடத்தப்படும் போது பைபிள் சொல்லுது ரோமர் எட்டு ஒண்ணு, ஆனபடியினால், வாசிக்கிறீங்களா?
ஆனபடியினால் கிறிஸ்து இயேசுக்குள்ளப்பட்டவர்களாயிருந்து
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாய் இருந்து
இருந்து மாமிசத்தின் படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு
மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு யாருக்கு ஆக்கின தீர்ப்பு, யாருக்கு தண்டனை இல்லையா?
ஆக்கினை தீர்ப்பில்லை.
பரிசுத்த ஆவியானவர் படியே நடக்கிறவங்களுக்கு ஆக்கின தீர்ப்பு இல்லை. சிமியோன் பொல்லாத இடத்துல இருந்தாலும் ஆவியானவரால் நடத்தப்பட்டதுனால அவர் ஆபத்து இல்லாம இருந்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவர் ஊழியத்தை சில இடங்கள்ல போய் பண்ணும்போது, ஆண்டவர் ஊழியத்தை பண்ணும்போது பரிசுத்த ஆவியானவர் அங்கெல்லாம் போவ. அப்போஸ்தலர் ரெண்டு பதினாறு ஏழு வாசிங்களேன். மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள், ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார். ஆண்டவர் ஊழியத்தை தடை பண்ணாத தெய்வம். ஆனால் சில இடங்கள்ல பரிசுத்த ஆவி என்ன பண்ணார், பவுல நீ அங்க போகாத, அங்க ஆபத்து இருக்குது, பிரச்சனை இருக்குது, அங்க நீ போகாத, வேற இடத்துல போய் ஊழியம் பண்ணுன்னு சொன்னார். அப்ப ஆவியான நம்மளோடு கூட இருந்தா அவர் நம்மளை பாதுகாப்பாய் நடத்துகிறவர், அவர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துகிறவர். ஹல்லேலூயா. பைபிள் அநேகரை நம்ம பார்க்கிறோம், ஏசப்பாவை பார்க்கிறோம். ஏசப்பா ஆவியினால் நடத்தப்பட்டார். அவர் பிரசங்கம் பண்ணும்போது சொன்னார், நான் இதெல்லாம் சொந்தமா பண்ணல, கர்த்தர் எனக்கு சொல்றார், நான் பண்றேன். யோசேப்பை போய் யோசேப்பு என்கிற தேவ மனுஷனை கூப்பிட்டு கேட்ட போது இந்த ரெண்டு குழந்தைங்களும் ஏன் வல்லமையினால பெற்றதுன்னு சொல்ல, கர்த்தர் எனக்கு கொடுத்த குழந்தைகள் சொன்னார். யாக்கோபுக்கு அவருக்கு நிறைய சொத்து இருந்தார், சொன்னார், இந்த சொத்தெல்லாம் எனக்கு எப்படி வந்தது, கர்த்தர் எனக்கு கொடுத்தார். அப்ப இவங்க எல்லாம் கர்த்தருடைய ஆவியானவரால நடத்தப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். அப்ப நீங்களும் நானும் கர்த்தருடைய ஆவியானவர் நடத்தப்படதான் ஆண்டவர் நம்மள வச்சிருக்கிறார்.
பெருசா படிக்க முடியல. சரி சரி, நான் தானியேல் நாலாவது அதிகாரம் மூணாவது முப்பத்தி மூணாவது வசனம். அந்நேரமே இந்த வார்த்தை நேபுகாத்நேச்சாரிடத்தில் நிறைவேறிற்று. அவன் மனுஷன் என்று தள்ளப்பட்டு மாடுகளைப் போல் புல்லை மேய்ந்தான். அவனுடைய தலைமயிர் கழுகுடைய இறகுகளைப் போலவும் அவனுடைய நகங்கள் பட்சிகளுடைய நகங்களைப் போல வளரும் மட்டும் அவன் சரீரம் ஆகாயத்து பனியிலே நனைந்தது. இந்த சிமியோன் மேல ரெண்டாவதா இருந்த ஒரு காரியம், சிமியோன் சிமியோனுக்கு என்ன இருக்கு? ஆவியானவர் கூட இருக்கிறார். நீ என்ன பண்ணு, எருசலேம்ல தங்குன்னு யார் சொல்றா? ஆவியானவர் சொல்றார். சர்ச்சுக்கு இப்போ ஏசப்பா குழந்தையா தூக்கிட்டு வராங்க, பிறந்து குழந்தையா தூக்கிட்டு வராங்க. ஆவியானவர் சொல்றாரு, ஏசப்பா வந்திருக்கிறாரு, உடனே என்ன பண்ண, ஓடி போய் நீ போய் பாரு. அப்ப ஆவியானோட வரங்கள் எல்லாம் அவர் மேல இருக்குது இல்ல? இவ்வளவு வரங்கள் இருக்குது, என்ன என்ன நடக்க போதோ அதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சு தீர்க்கதரிசி. ஆனா இந்த எந்த வார்த்தையும் சிமியோன் என்ன பண்ணிக்கவே இல்லை, கிளைம் பண்ணிக்கவே இல்லை. நான் பெரிய அப்பாட்டக்கரு, ஆவியானவரே என் கூட இருக்கிறாரு, நான் பெரிய நான் ஜெபம் பண்ணா வியாதிகள் போயிடும், நான் பெரிய தீர்க்கதரிசின்னு ஒரு நாளும் சிமியோன் விளம்பரப்படுத்திக்கவே இல்லை. நிறைய பேர் பார்த்திருக்கீங்களா, வெக்கமே இல்லாம என்ன பண்ணுவாங்க, பெரிய தீர்க்கதரிசி வரம் பெற்றவர், தீர்க்கதரிசி அப்படி போட்டுப்பாரு. ஆனா அவர் சுனாமியை பத்தி சொல்ல மாட்டாரு, கொரோனாவை பத்தி சொல்ல மாட்டாரு. நான் என்ன சொல்லுவாங்க, ஒன்னாம் தேதி அண்ணா இந்த வருஷத்துல ஒன்னாம் தேதி அண்ணா என்ன சொல்லுவாங்க, அடுத்த வருஷம் வயசா என்ன பண்ணுவோம், புயல் வரும், வெள்ளம் வரும், வேற என்ன வரும், மழை பெய்யும், வெயில் அடிக்கும். இதை வந்து நோட் பண்ணி வைக்கிற சில மகான்கள்லாம் இருப்பாங்க. இவங்கெல்லாம் யாரு? தீர்க்கதரிசி. ஒரு பத்து பேருக்கு இடத்துல போயிட்டு என்ன பண்றது, இங்க ஒரு சகோதரி இருக்கிறீர்கள், ரொம்ப கவலையோடு இருக்கிறீங்க, இது ஒரு தீர்க்கதரிசனமா? யார் கவலை இல்லாம இருப்பா? இந்த மாதிரி சொல்ற ஒண்ணுமே ஆண்டவருடைய வரமே இருக்காது. ஆனா என்ன பண்ணிப்பான், வெக்கமே இல்லாம நான் ஒரு தீர்க்கதரிசி, ஆண்டவர் எனக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, ஆண்டவர் எனக்கு இதை பண்ணிட்டாரு. நான் சின்ன மல்ல என்னன்னா எங்க ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிச்சுட்டு தனியா உபவாசம் ஜெபம் பண்றது தனியா போவேன். கத்தோலிக்க சபை இருக்கும் இதுல மலை மேல. நம்ம கத்தோலிக்க சபையில ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஜெபம் பண்ண ஆளே இருக்க மாட்டாங்க. நீங்க ஜெபம் பண்ணணுமா, உங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாம ஜெபம் பண்ணணும்னா கத்தோலிக்க சபை போயிடலாம். நல்ல இடம்லாம் பெருசா இருக்கும், நல்லா ஜெபம் பண்ணிட்டு வரலாம். நான் ஜெபம் பண்ண போனா அங்க ஏதோ ஒரு பெந்தெகோஸ்தால் ஒரு சகோதரி வந்துக்கிறாங்க போல. நான் ஜெபம் பண்றதை பார்த்துட்டு அப்படியே உடனே நம்ம தீர்க்க தரிசனம் வாரம் வரலாம், பிரதர் நீங்க ரொம்ப கவலையில இருக்கிறீங்க பிரதர், பிரச்சனையோட இருக்கிறீங்க பிரதர். நான் சொன்னேன், எனக்கு கல்யாணமே ஆகல, நான் ஏன் பிரச்சனையோட இருக்க போறேன்? நான் சொன்னேன், ஆ ஒரு ஜெபம் பண்ணாலே உடனே என்ன ஆயிருது, கும்பல்ல கோயந்து அடிச்சு வருது, உங்களுக்கு அப்படியே கஷ்டம் இருக்கு பிரதர். நான் தனியா உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணிட்டு போலான்னு வந்தா ஏதாவது ஒண்ணு ஆண்டவர் சொன்னா பொய்யா இருக்காது, அப்படிதானே? அப்ப பொய் சொல்றேன்னா அது யார் சொல்ல, ஆண்டவர் சொன்ன ஏன் நீ இப்படி தேவையில்லாம தப்பா சொல்லிக்கிற? அந்த ஜோசியக்காரன்லாம் இருப்பான் தெரியுமா? போன வாரம் எங்க வீட்டை கிட்ட வீட்டுக்கு வந்து கதவு தட்டி ஒரு ஜோசியக்காரன் வந்தான். நான் சொன்னேன், தம்பி வேணாப்பா, நாங்கெல்லாம் பார்க்க மாட்டோம். எங்க வீட்டுல இருக்கிற ஏசப்பா போட்டோ காமிச்ச உடனே அவன் சொன்னான், மாதா அம்மாவை நீங்க ரொம்ப நேசிக்கிறீங்க, எனக்கு சிரிப்பா வந்து, டேய் அவன் ஏசப்பா போட்டோ காட்டின உடனே மாதா கிட்ட போயிட்டான். ஏய் நாங்க மாதாவெல்லாம் கும்பிட மாட்டோம்டா, பாவம் அவனை பாருங்க, அந்த குறி சொல்ற ஆவி கூட அவனை அவமானப்பட்டா நடந்தது. ஆ? அவன் இப்படி இல்லை இப்படி இல்லை இந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுவாங்க இருப்பாங்க. ஆனா சிமியோன் பரிசுத்த ஆவியானோட வரங்கள் பெற்றிருந்த போதும் அவர் ஒரு நாளும் சுய பெருமையை தேடிக்கவே இல்லை. அவர் ஒரு நாளும் நான் இவ்வளவு பெரிய கொம்பு, ஆவியானவர் எனக்கு இருக்கிறாரு, பின்னாடி நடக்க போறது எனக்கு காட்டுறாரு அப்படின்னு அவர் சொல்லிக்கவே இல்லை. ஆண்டவருக்கே அவர் மகிமையை செலுத்துகிறவராய் இருந்தார். நேபுகாத்நேச்சார் என்கிற மனுஷன், ஆண்டவர் வேற நாட்டு ராஜா, ஆனா ஆண்டவர் அவரை நேசித்து அவருக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் செஞ்சு அவர் நாட்டெல்லாம் செழிப்பாக்கணும். உடனே தலைவருக்கு திமிரு வந்துச்சு. அவர் சொன்னாரு நாலாவது அதிகாரத்துல, என்னுடைய ராஜ்யத்துக்காக நான் கட்டினவன், என்னுடைய ராஜ்யம் நான் தான் உருவாக்குன இந்த நாட்டையே அப்படின்னு சொன்ன போது ஆண்டவர்கிட்ட தண்டனை வந்து அவன் மிருகத்தை போல மாறினான்னு பைபிள்ல படிக்கிறோம். அப்ப நீங்களும் நானும் ஆவியானவர் நம்மளோடு இருந்தா நம்ம மகிமை ஆண்டவர் செலுத்துவோம். ஹல்லேலூயா. நான் ஜெபம் பண்ண யார் சரியாக்குனா? கர்த்தர் சரியாக்குனார். நான் ஜெபம் பண்ண கர்த்தர் பிரச்சனை ஆக்கு. நான் ஜெபம் பண்ண அற்புதம் நடந்துச்சு, நான் ஜெபம் பண்ண இது நடந்துச்சு. இல்ல, ஆண்டவர் நீங்களும் நானும் அவருக்கு மகிமையை செலுத்ததான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஆண்டவர் இப்படியாப்பட்ட காரியங்கள் எல்லாம் நம்ம இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த ஆவியானவர் நம்மளுக்கு எப்ப வரும்? கடைசி ஒரு வசனம் அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி எட்டு வாசிங்களேன்.
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள்,
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள்.
அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை பெ-, பரிசுத்தாவின் வரத்தை பரிசுத்த ஆவியானவர் எப்போ வருவாரா? பைபிள் சொல்றது மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுக்கும் போது. நம்ம அதெல்லாம் நம்ம ஞானஸ்நானம், நான் சர்ச்சைக்கு வரேன் போறேன் அதெல்லாம் don't disturb ஒண்ணு. ரெண்டாவது, நாங்க தான் ஞானஸ்நானம் எடுத்துட்டோமே. ஆனா அது என்ன ஞானஸ்நானம் என்னது? தண்ணியில மூழ்கி எழுந்துக்கிறது இல்ல. தண்ணியில எதுக்கு மூழ்குறோம்? இது பழைய மனுஷனா செத்து போயிட்டான், புது மனுஷன் வந்துட்டான். இது டெய்லி நான் டெய்லியுமே தண்ணியில மூழ்கிறது இல்ல. நம்ம கேரக்டர்ல ஏற்கனவே முன்னாடி பொறாமப்படுறவனா இருந்தா இதுக்கப்புறம் பொறாமப்பட மாட்டேன், முன்னாடி கோவப்படுறவனா இருந்தா கோவப்பட மாட்டேன். இல்ல, அதைத்தானே ஒவ்வொரு நாளும் மனம் திரும்புத, மனம் திரும்புறது ஒரே நாள்ல நடந்துருமா? ஒரே நாள்ல நம்ம ஒரே நாள்ல நம்ம ஞானஸ்தானம் எடுக்கும் போதே ஆண்டவர் நம்மளை எது நடத்துறாருன்னா ரெண்டு நிமிஷம் அந்த தொட்டிலேயே கொஞ்சம் அழுத்தினா போதும், பரலோகம் போயிடலாம். ஆனா ஆண்டவர் அதுக்கு அது சொல்ல, ஆண்டவர் நம்மளை ஒவ்வொரு நாளும் மனம் திரும்புறது. ஐயோ நேத்து இந்த தப்பு, இந்த கெட்ட வார்த்தை பேசிட்டேன், இனிமே பேச மாட்டேன். நேத்து இந்த கோவப்பட்டேன், பண்ண மாட்டேன். நேத்து இதை